மச்சான், எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் அவன்கிட்ட. என்னது, எல்லா பொண்ணுங்களும் உனக்கே உழுது. அப்படி என்ன தான் ட்ரிக்குன்னு யூஸ் பண்றேன்னு தெரியலடா. அந்த ட்ரிக்கு ஒன்று சொல்லி கூட, நாங்க லைஃப்ல செட்டில் வீட்டில் ஆகிறோம் இல்ல மச்சான். அதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் பண்ணோம் தான். Tell me what is இட்ரா. பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்ணோம் தான். எங்க ப்ரெஸ் பண்ணோம்? இம்ப்ரெஸ் பண்ணோம் தான். எங்க ப்ரெஸ் பண்ணோம்? ஏய் பத்மா, என்னடா நான் எவ்வளோ பற்றி சொல்லியிருக்கேன். வீட்டில் இருக்கும்போது அடி, வெளியில வரும்போது அடிக்காத அடிக்காதன்னு. தாண்டி இந்த அடி அடிக்கிற, அதுக்கேன்டா மூக்கில் அழுவுற? சைலண்டா போயிடு வீட்டுக்கு. இல்லைன்னா கொலை பண்றோம். நான் மேரி பச்சா போலா தேரி பச்சாவா? ஐயோ, நான் எந்த ஜென்மத்துல பாவம் பண்ணனான்னு தெரியல. இதுக்கிட்ட மாட்டி பஜாரி. ஐயோ, நான் லவ் பண்ணாலே மூணு மாசம் ஆகும். அதுகிட்ட பேசி.